இலங்கை மத்திய வங்கி 2026 மற்றும் அதுக்கு அப்பால் மத்திய வங்கியின் கொள்கை நிகழ்ச்சி நிரல் இன்று வெளியிடப்பட்டது. மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தலைமையில் இது தொடர்பான நிகழ்வு இடம்பெற்றது. 2026ஆம் ஆண்டு ஆரம்பமாகும் போது மீள கட்டியெழுப்புவதற்கு தேவையான பலமான புதிய தாக்குப்பிடிக்கக்கூடிய இயலுமை மற்றும் மறுசீரமைப்புடன் முன்னோக்கி கொண்டு செல்லும் ஒன்றிணைந்த வளமான ஆண்டாக அமைய எனது வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டில் இலங்கையின் கொள்கை பிரகடனத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதுடன் மொத்த பொருளாதார ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்த அர்ப்பணிப்பான முன்னேற்றத்தை எட்ட முடிந்துள்ளது. காலநிலை அவதான நிலைமைகளுக்கு முகம் கொடுக்க ஏற்பட்ட 2025 பிற்பகுதியில் பாரிய அழிவு டித்வா சூறாவளியினால் ஏற்பட்டது. இந்த நிலைமைக்கு மத்தியில் தேசிய விலை ஸ்திரத்தன்மையை பேணுதல், நிதி கட்டமைப்பு ஸ்திரத்தன்மையை பாதுகாத்தல் ஆகிய தமது பொறுப்புகளை மத்திய வங்கி நிறைவேற்றியுள்ளது. முன்னெப்போதும் இல்லாத சவால்கள் நிறைந்த நீண்ட காலங்களின் பின்னர் புதிய வருடத்தில் காலடி எடுத்து வைப்பது விரிவான நிலையான ஒட்டுமொத்த பொருளாதார நிலையுடன் டித்வா சூறாவளி ஏற்படுத்திய உறுதியான தாக்கங்கள் மற்றும் அதற்கு நாம் கொள்கை ரீதியாக வழங்கும் பதில் எமது அடுத்த பொருளாதார கொள்கை பிரகடனத்தில் உள்ளடக்கப்படும். கடந்த 2 வருடங்களுக்குள் காணப்பட்ட முன்னேற்றத்தை பார்வையிடும் போது 2026ஆம் ஆண்டு நாட்டின் பொருளாதாரம் 4 அல்லது 5 வீத முன்னேற்றத்தை அடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வருடத்தில் எமது மதிப்பீடுகளுக்கு அமைய கடந்த வருடம் முழுவதும் இந்நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு 6.3 பில்லியன் டாலராக காணப்பட்டது. 2025ஆம் ஆண்டு இறுதியில் அது 6.8 பில்லியன் டாலரை கடந்தது. நெருக்கடியின் பின்னர் பதிவான அந்நிய செலாவணி கையிருப்பு பெறுமதியாகும். IMF எதிர்வு கூறல்களை கவனித்துக் கொள்ளும்போது 2025ஆம் ஆண்டு இறுதியில் அவர்கள் எதிர்பார்த்த 6.5 பில்லியனை கடந்து நாம் 6.8 பில்லியன் டாலர்களை திரட்டியுள்ளோம்.